மகர ராசிக்காரவங்க நல்லதை கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சனி பகவானை ராசி அதிபதியை கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிற பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்துக்கு மட்டும் என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால் தான் மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்குது புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிறப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறது தான் கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மகர ராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுற உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை கூற சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வராங்க உங்கள் சொந்தக்காரவங்க சொந்தக்காரவங்க அவங்களுக்கு ஒரு தேவைன்னு மட்டுந்தான் தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்சால் உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் இந்த ஏழரை சனி மூலமாக நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் இழப்புகளும் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் அதிகப்படியாகவே ஏற்பட்டு இருந்திருக்கும் மகர ராசிக்காரவங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளவு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழ்கிறதுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலைகளையும் துன்பத்தையும் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் எல்லாமே பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததே இல்லையே எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க மகர ராசிக்காரவங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு ஆனா இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்கள் எடுத்து வைக்கும்போது நம்ம வாழ்க்கையை முழுவதுமாகவே மாறப்போகுது அப்படின்னு நினைச்சு வந்த மகர ராசிக்காரவங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம்தான் ஏழரை சனி வந்து உங்களுக்கு மார்ச் மாதத்திலேயே முடிஞ்சிருச்சு இருந்தாலுமே கூட இன்னைக்கு வரைக்குமே வந்து ஏழரை சனியோட தாக்கம் இருக்கிற தான் எங்களுக்கு ஃபீலாக இருக்குது சாமி அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்கிறீங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பத்து மாதங்கள் அப்படிங்கிறது முழுவதுமாக முடிஞ்சு மீதி இருக்கக்கூடிய இரண்டு மாதங்களும் அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்தில் வரக்கூடிய முதல் நான்கு மாதங்களும் இந்த இடைப்பட்ட ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது இந்த இடைப்பட்ட ஆறு மாத காலகட்டங்களில் உங்களுக்கு சனியினுடைய வக்கர பயிற்சியும் குருவினுடைய வக்கர பயிற்சியும் சூரிய பயிற்சி சுக்கர பயிற்சி ஐந்து வருட கிரகங்களுடைய சேர்க்கை எல்லாமே இந்த இடைப்பட்ட ஆறு மாத காலங்களில் உங்களுடைய பலன்களை வந்து முழுமையாக உங்களுக்கு தரப்போகிறாங்க இதில் முதலாவதாக பார்த்திங்கன்னா சனியினுடைய வக்கர பயிற்சி அப்படின்னா என்ன அப்படின்னா நிறைய பேர் கேட்பீங்க இத்தனை நாட்களாக மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டு இருந்த சனி பகவான் அதாவது ஏழரை சனியாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாத காலங்களுக்கு உங்களுக்கு முழுவதுமாகவுமே ப்ளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போகிறாரு இதன் மூலமாக சனியினுடைய ஏழரை சனி மூலமா உங்க வாழ்க்கையில நீங்க கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருந்தீங்களோ அது அனைத்துமே பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது அடுத்ததா பாத்தீங்கன்னா குருவினுடைய வக்கர பயிற்சி இதன் மூலமா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு அசைக்க முடியாத அளவுக்கு ஒரு முன்னேற்றத்திற்கு விரைவில் வந்து மகர ராசிக்காரவங்க போக போகிறீங்க ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஏழரை சனியோட தாக்கம் அப்படின்றது அதிகமாக இருந்ததுனால அந்த குருவினுடைய பயிற்சி பலன்கள் வந்து உங்களுக்கு எதுவுமே சரியாக கிடைக்காது கிடைச்சும் இருக்காது இப்போ உங்களுடைய ராசியில் எட்டாம் இடத்துல வந்து குரு பகவான் வர்றதுனால அந்த எட்டாம் இடத்துல வந்து குரு பகவான் வந்து வக்கரப்பு நிவர்த்தி அடையிறதுனால ஒட்டுமொத்த குரு பலன்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப் போகுது இதன் மூலமாக கூடுதல் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கர பயிற்சி சுக்கர பயிற்சியை பொறுத்த வரைக்குமே இது வந்து பொது பலன்களாகவே பார்க்கப்படுது இதன் மூலமாக பன்னெண்டு ராசிகளும் நல்ல ஒரு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த சுக்கர பயிற்சி மூலமாக இருக்க போகுது இதில் குறிப்பாக மகர ராசிக்காரவங்க உங்களுக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக நம்ம இதன் மூலமாக எதிர்பார்க்கலாம் கடந்த காலகட்டங்களில் நல்ல வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ ஒரு கிடைக்காத ஒரு பிடிக்காத ஒரு வேலையை வேறு வழியே இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்பு கேட்ட மாதிரியான உங்களுக்கு பிடிச்ச மாதிரியாகவும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்பு ப்ரைவேட் ஜாப்பு பேங்க்கு இந்த மாதிரி நீங்கள் எங்கே வேலையை ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகுது கோட்டு கேஸு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கீங்க நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இது மூலமாக வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வந்து வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுனால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரியில்லை வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர் வந்து தொல்லை கொடுத்துட்டே இருப்பாங்க இனி அவங்களுடைய தொந்தரவு முழுவதுமாக இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடச்சிருக்காது உங்களுக்கு அப்புறமே இல்லை உங்களுக்கு உங்கள் கூடையே நிறைய நபர் வேலை செஞ்சுருப்பாங்க வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சி நல்ல ஒரு பொசிஷனில் இருந்திருப்பாங்க ஆனால் நீங்கள் எப்படி வேலை போய் செஞ்சிங்களோ அதே மாதிரி தான் இன்றைக்கு வரைக்கும் இருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரியினுடைய ஆதரவு முதல் கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க இனி நினைச்சது எல்லாம் நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வர வேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகவும் பெரியார்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவை முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் மூடிய மூடியே கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்குவீங்க முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழரை சனி மூலமாக நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருப்பீங்க ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயது பார்த்திங்கன்னா முப்பது முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் திருமண நிலையை அடையாமல் கஷ்டப்பட்டு இருக்கீங்க அடித்து பிடிச்சி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனால் கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க கெடுத்து வர ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு போகுது வாழ்க்கை துணையை இழந்த மகர ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பாக பேசுவாங்களா ஊருக்காரவங்க தப்பாக பேசுவாங்களா நினைப்பாங்களா அவங்க நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக எங்கே மகர ராசி நேர்கள் பார்த்திங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் மூணு வருஷம் ஆகுது அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம் ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய நபர் சொல்லிகிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னா சண்டை போட்டு தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருப்பீங்க நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக டைவர்ஸ் எல்லாமே கேன்சல் பண்ணிவிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமாக தோல்வியை மட்டுமே சந்தித்த ராசின்னு பார்த்திங்கன்னா அது முழுக்க முழுக்க மகர ராசிக்காரவங்க தான் ஏன்னா அந்த டைமில் ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்ததுனால காதலில் அடிக்கடி சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக நிறைய காதல்கள் பிரேக்கப் ஆகிருக்கும் இல்லை வீட்டில் பெ பெற்றோர் வந்து தடையாக இருந்திருப்பாங்க காதலுக்கு ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க எளிமையான பேச்சு அந்த திறமையின் மேலே நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றமாக வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்கப் போகுது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராமல் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரட்டிப்பு மடங்காக கிடைக்கப்போகுது போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்துமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முழுவதுமாகவே வந்து நிவர்த்தியாக போகுது நீங்கள் போய் ஒரு மகர ராசிக்காரவங்கள பற்றி கேட்டீங்க அப்படின்னா எனக்கு அஞ்சு லட்சம் கடன் இருக்குது பத்து லட்சம் இருக்குது பாஞ்சு லட்சம் கடன் இருக்குதுன்னு சொல்லுவாங்க கடன் இல்லாத மகர ராசிக்காரவங்க நீங்கள் பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் வரக்கூடிய நாட்களில் அனைத்து விதமான கடன்களையும் கட்டி முடிக்க போகிறீங்க அந்த அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது தவறான நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் தீய பழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இவங்களை விட்டு சிறிது நாட்கள் மட்டும் கொஞ்சம் உறவுகளை விட்டு விலகி இருக்கிறது மகர ராசிக்காரவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இல்லாத பட்சத்தில் நிறைய பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் சந்திக்க வாய்ப்பு கூட அதிகமாக இருக்குதுங்க